இரவு நேரம் கடைக்கு போய் கொண்டிருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் இல்லை, வாங்குறதுக்காக போகிறேன். நாளைக்கு விடிய மட்டன் ரோல் பொரிக்கணும். தேங்காய் எண்ணெய் இருக்குன்னு நினைச்சு கொண்டு நான் கறியெல்லாம் செய்து ரோலெல்லாம் சுற்றியாச்சு. பார்த்தா எண்ணெய் இல்லை. அப்போ இதில் பக்கத்தில் ஒரு கோப் இருக்குது, கோப்புன்ற ஒரு கடை இருக்குது. அந்த கடைக்கு போகிறேன். போய் வாங்கண்டு வருவோம்னு போனால் குளிரண்டா இந்த கடவுளே, அவ்வளோ அது கை காலெல்லாம் விறைக்குது. அப்படி இருந்தும் எங்களோட இரவு நேர கிராமத்தின் இரவு நேரத்தை உங்களுக்கு எடுத்து காட்டலாம்னுட்டு போகிறேன். பாருங்க எப்படி இருக்கண்டு. இப்போ அப்படியே என்னையும் பாருங்க, செம்ம குளிராக இருக்கு. கண்ணாடியை விட்டுட்டு வந்துட்டேன். கடவுளே இப்படி குளிராக இருக்கண்டு வந்துட்டேன். ஆனால் கடவுளேன்னு கடை பூட்டாமல் இருக்கணும். அப்போ தான் இவ்வளோ தூரம் நடந்து வந்ததுக்கு அப்படி இருக்கு. ரோட்டுக்கு இந்த பக்கம் அந்த பக்கத்தால் வந்தேன் நான். இப்போ இந்த பக்கத்து மாறுறேன். ஏன்னா நெஞ்சால பக்கம் தான் இருக்குது கடை. கிட்ட வந்துட்டேன். ஆர்டர் கொடுக்கலாம் அந்த ரோபோட்டை கொண்டு தானே, தேங்காய் தானே, ரோபோட்டை ஆர்டர் கொடுத்தா ரோபோ கொண்டு தரும் வீட்டை. ஆனால் பார்த்தீங்களா 5 பவுண்ட்ஸ். அது இதில் பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்கு கொண்டு வந்தார 5 பவுண்ட்ஸ் எடுக்கிறாங்க. அதை விட நான் நடந்து வந்துட்டு அந்த 5 பவுனை நான் ஏதாவது வாங்கலாம். அப்போ பின்ன சரின்னுட்டு நான் நடந்து வாரேன். காரில் வந்திருக்கலாம். இப்படிதான் சில நேரம் எங்களுக்கு வீங்கின வேலைன்னு சொல்லுவாங்க முந்தி, அந்த வீங்கின வேலை தான் இது. உங்களுக்கு ரோபோவையும் காட்டிட்டு போவோம். அவர்கிட்ட கொடுக்கலாம். ஆனால் 5 பவுண்ட்ஸ் நிற்கிறார் ரெடியாக. இந்த பாருங்க தெரியுதா, லைட்டெல்லாம் போட்டுக்கொண்டு நிற்கணும். 3 பேர், 3 பேரா 4 பேர் நிற்கணும். இந்த பார்த்தீங்களா ரெடியாக தான் நிற்கணும். இந்த ஒரு ஆள், ரெண்டு ஆள், இவ 2 பேரும் ரெடியாக நிற்கணும். அதில் நிற்கிறவே ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு. இதில் 3 பேர் இருக்கணும், ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு. இவரும் ஓனில் இருக்கணும். நாங்கள் உள்ளே போவோமே, இதுக்கெல்லாம் அப்படியே உள்ளே போய் என்னண்டா கோப்பில் கொஞ்சம் விலை சாமான்கள், அதான் பிரச்சனை. இதில் ஒரு சிக்கன் ஷாப்பும் இருக்குது. அதில் அதுக்கு பக்கத்தில் பாருங்க அப்படி வராங்களே. ஐயோ பார்த்தீங்களா, ஃப்ரெஷ்ஷாக ஃபிஷ் அண்ட் சிப்ஸ் கடை இருக்குது. நல்ல பிஸியாக இருக்குது. கடவுளே, எவ்வளோ சனம் நிற்கன்னு பாருங்க நைட் சாப்பாட்டுக்கு. இப்போ நான் போகிறது இந்த கோப்புக்கு தான். எத்தனை மணிக்கு பூட்டுறாங்கன்னு தெரியல. கடைக்கு. உப்பு போல உப்பு விதைக்கிறதுக்கு. இந்த வாகனம் தான் உப்பு விதைக்குது.
இந்த வாகனத்தில் தான் இந்த உப்பு கொண்டு வந்து விதைப்பாங்க. என்னென்னு சொன்னால் சினோ வரப்போகுதுன்னு சொன்னால் உடனேயுமே இந்த வாகனம் வந்துடும். வந்து இந்த ஷொப்புகள் இருக்கிற இடங்கள், மனிதர்கள் நடமாடும் எல்லா இடங்களுக்கும், அந்த நடந்து போகிற பாதை, ரோட்டு எல்லாத்துக்குமே உப்பு கொண்டு வந்து விதைப்பார்கள்.
விதைப்பாங்க
என்னென்னு சொன்னால் சினோ அதில் விழுந்தால் அது கரைஞ்சிரும், அதுக்காகத்தான்.
தெரியுதா? இங்கே கிராமம், எங்களுடைய கடைகள் எப்படி இருக்குன்னு வேறங்க. எல்லாம் ஓய்வாகிட்டுது. கிராமம் எப்படி இருக்குன்ட்டு கொஞ்சம் தூரம் நடக்கணும். நான் முந்தைய ஊரில் கடைக்கு போயெல்லாம் கொஞ்சம் தூரம் நடந்து போய் சாமான்கள் வாங்குற மாதிரி தான் இங்கேயும் கொஞ்சம் தூரம் நடக்க வேண்டி கிடக்கு. ஒரு ஆள் ஓடி வருது பாருங்க, அப்படி ஓடி வருதுண்ட. செம்ம குளிர், பார்க்க உங்களுக்கு குளிர் தெரியாது. பாருங்க, ரோட்டெல்லாம் மினுங்குது. அவ்வளோ அந்த சினோ லைட்டுகளை பாருங்க எப்படி வச்சுக்கணும். ஊபர் ஈட் ஜஸ்ட் ஈட் இருக்கும். சாப்பாடுகள் எல்லாம் டெலிவரி பண்ணிட்டு போகிறாங்க. ஊபர் ஈட்டு ஜஸ்ட் ஈட் இருக்குது. ஆக்களை கொண்டே சாப்பாடு கொடுத்துட்டு போகிறாங்க. சாமான்களும் வரும். சில நேரம் குரோசரி சாமான்களும் கொண்டு கொடுப்பாங்க. அப்படி என்னண்டா குளிர் தானே, ஆக்கள் பஞ்சு ஏண்டா வீட்டில் இருந்துட்டு ஓட பண்ணி விட இன்னும் ஒரு 5 ரூபா 3 ரூபா தானே வேறு சாமான். இது எங்களை வீட்டை சுற்றி இருக்கிற கிராமங்கள். பாருங்க. இது எங்களை வீட்டை சுற்றி இருக்கிற கிராமங்கள். பாருங்க. நாங்கள் முதல் இருந்த இடத்துலன்னு சொன்னால் இப்படி வீடியோ எடுத்துக்கொண்டு இருட்டில் இப்படி தனியாக போக இயலாது. போனும் போயிடும், பொக்கெட்டு கேட்க காசும் போயிடும்.
எங்கட இரவு நேர கிராமம் எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம், பாய், குட் நைட்.